ಕಾಂಡ ಲಕ್ಕನ ಬಾಚನ ಮೂಂಕುಗು ಆ ಪರಿಮಳ ಆಡಾನ್ ಆಯ್ ಪೊತ್ತು ಕಜ್ಜರ್ಜಿ ಬೈರಾಸ್ ಪುಗೆಲ್ ಪಡೊಂದು ಕುಂತ್ತಿ ಪತ್ತೊಂದು ಸೀದಾ ತೋಟಕ್ಕೆ ಪೋಯ್ ಆ ಪರಿಮಳಗೇ ಆಯ್ಕೆಗೆ ಅಂದಾಜಿ ಆತು ಒಂದು ಸಂಬಜ ಪಿಲಕ್ಕಾಯ್ ಮಲ್ಲ ಕರಟ್ಟಿತ್ತೆ ಸಂಬಜ ಪರತಾಡತ್ತೆ ಅಯ್ಯ ನೆನತ ಸೊಳ್ಳಾತ್ ಕೈಕೆತ್ತ ಎತ್ತರೋಡೇ ಮಡಿತಾತು ಮಲ್ಲ ಪಿಲಕ್ಕಾಯ್ ಪರಂದದು ಒರು ಐತ ಪರಿಮಳ ಪರಾಡದು ಸುಮಾರು ಐವ ವರ್ಷದ ಬಾಚನ ಪಿಜ್ಜೆ ಸಂಬಟ್ರು ಒಳತ್ರಿದಿ ಪಿಲತ್ತದೇ ಕನತು ಮಲ್ಲ ಬರಿಟ್ ಬರಿತೇರಿ ಐತ ಪಿಲಕ್ಕಾಯ್ ವಾ ಪರಿಮಲ ವಾ ಚೀಪ கொஞ்சி பிளக்காய் முருன்னா இருபத்தி ஐந்து ஜன திந்தன்ல முகியாந்து ஆத்து மல்ல பாச்சகு சம்மஜ பிளக்காய் பண்ட ஜீவது அயக்குள்ளியேடா ஆத்துமல்ல பிளக்காயினா ஒரிய பிச்சா தின்வே அப்பா ஆயன பஞ்சே சம்பஜரு நன்ன மர ஆயினுதாது ஐக்கு சம்பஜ பிளக்காயந்தே புதாராண்டு மாய்பாடித அரசுலிகளை சம்பஜ பிளக்காய் பண்ட பாரி இஷ்ட பாட்சை வர்றகுஞ்சு பிளக்காய்டில் கொனது அரசுக்கு குருவே பிளக்காய் பொருள் சூது இந்த அரசுலே குரடுந்தே இந்த கண்டு மல்தே குஞ்சாத்திரி பிளக்காயின் கொய்து மெல்ல மரத்தை முதலிட தியே நாலு சோகை கடத்துது ஐத்த மித்து வாடியே மத்தியானத்தை பொறுத்தருந்தன் அறந்தாடி குணோடு அயை மனசுடைய லெக்கப்படியே இப்போ கடத்து மத்தியானத்தை பொறுத்தர் போண்ட பஞ்சரை ரெண்டு உன்றொழிந்து அதனால லெக்காச்சார பொறுத்து நெத்திக்கிறனாக தரை கொஞ்சம் குண்டுத தெரியாதீ வந்து பிளக்காயின்னு தும்பியே சுதத்தை நீர் கம்மி தண்டு பீச பீச பக்கர் பாடுந்தோ சுதை கடத்துது ஆயருக்கு போய் நானா அரந்தடி அடிக்கு உப்புன்னு ஆள் பரலாங்க பாட்சாக்கு மெய்நீர் மை போடுந்தாண்டு பிளக்காயின்னு கொஞ்சம் திட்டு தமித்த தீது புதையழு த மதைக்கு போகுது மெய்நீர் மைத்தே அழுத்தது பிதடின பாட்சே போது ஊந்தினே அறந்தடைத்த ஜால்டு பிளக்காயின்னு பிதாயித சிட்டுடு தீயது சீத அரந்தரித்த உலாயி போது அரசு சாவடிய உள்ளே இருந்து பிந்தோண்டே பிளக்காயின கொனது அரசுல காரமுதெல்லு தீயது பெரி வந்து கை முகிது உந்தோண்டே அரசரி பிளக்காய் தோது பாரி குசியாண்டு கம்மந்தை பரிமள மூங்கு அடரண்டு உந்து சம்பஜ பிளக்காய்த்த பாச்சோ அரசேண்டரு அந்த சம்பஜ பிளக்கை பண்டேரிகு இஷ்டே அஞ்ச பத்தொந்து பத்தே பாச்சே பண்டே நாலு பச்சுலித்தே தின் அரசுலே காண்டு பிளக்காயின அஞ்சு இஞ்சி மகத்துது அைத்த பொருள் தீயிரு அப்பக தோஜிண்டருகு ரெண்டு பிரியல் போப்புனா துமல்ல மாட்டே ஆயின்தூணகே அரிகோ கக்கெகுன மாட்டேன் தெரிண்டு அரிகு பிசுறு நெத்திகேறி அந்த பாச்சோ கக்கே குந்தன பிளக்காயின எங்க கணத்து கொடுப்பானா கக்கே கக்கெமடை திப்புனா ஆயன நிக்கு சலகூர நெச்சாண்டு கக்கே போமல் தூ கக்கெம்தா நேரது கக்கே திண்ணு தாயா அரசு தட்டிது பண்ண பாச்சனை கைக்காரே கும்பார சுருவாண்டு கக்கெமாய்ந்து அறுபொக்கலொக்கல பண்ணினவுன மனசுக்கு மஸ்து மஸ்தேனக்கு மெய்நீரு மைப்பெறி போயின பக கக்கெந்தனும் பாச்சனை கோச்சரகு பரந்து போயினவே இத்தக்கு பூர காரண ஆண்டு பாச்சன கல சுமார் முன்னூறு வர்ஷத பிரவு பல்க்கூருத கிட்டநேர்புக்க சாவித்ரி பரண்டிக்கு பரக்கேடு புக்கு பிட்டுனாயே பாச்சே பட்டுனகே அயே பிடேன பிடிக்கேன எத்தே அப்பே ஏத்து மெரேபேருக்கொண்டா ஆயன பஞ்சி திஞ்சம் திஞ்சாண்டு ஐந்து வர்ஷத பாலகு பத்து வர்ஷத பலக்கை எத்து பத்து வர்ஷ மாணி இருவ வர்ஷ புழெச்சு லாத்து பாச்சகு பரவு சரவு கல்பாயிர நூலு பாடு சாஸ்திர கரித்தேரு ஆன மனுப்புதானே ஆய்வு பதினாறு வர்ஷ ஆனா ஆயன அப்பே அம்மே இறுவீர்ல காயபுடுது கைலசந்தியிரு மாணி பரக்கொலி பாலே ஆண்டு ஆண்டல ಬಾಚೆ ಅಸ್ಕಜೆ ಕುಸ್ಕೇ ತಿಕ್ಕಿನ ಬೇರೆ ಮಳತಿ ಕೊರ್ನಿಯನ್ನು ತಿಂದು ಬಂಜಿ ದಿಂಜಾ ಇತ್ತೆ ಜಕ್ಕಟ್ಟು ಜವನಿ ಜಟ್ಟಿ ಕಾಳಗೋಡು ಬಾಚನ್ ಗುಂಧನಕು ಮಾಯಿಪಾಡಿ ಕುಂಬಳೆ ಕಸರೋಡು ಪಸಂದ್ರೋಡು ಏರ್ಲಜ್ಜರ್ ಬಂಗದ ಬೇಲೆ ಆವಡಾಂಡ ಆಡಾಂಡುನ್ನದ ದೊರ್ಪಡಾಂಡ ಊರುದ್ಲಿಗೆ ಬಾಚೆನೆ ಆವಡು ಬಾಚನ ತಂಕದ ಸುದ್ದಿ ಮಾಯಪಡದ ಅರಸುಲ ಕೆಲ ಬೋರುಂಡು ಇಂಚಿನ ಗಟ್ಟಿದ ಜವನೀರು ಅರಂದ ಅರಸುಲು ಅರಸಲು ಪೊತ್ತು ಕಜ್ಜರ್ಜೇರು ಸೇನರ ಪಂಡದು ಆಯ್ನ ಅರಂಥಿ ಲಿಪುಡಾಯಿರು ಬಾಚೆ ಬತ್ತದು ಅರಸುಲೆ ಸುಳ್ಮೆ ಸಂದಾಯ್ ಅರಸುಲು ಬರಿಯರ ಪಂಡರ್ಗೆ ದಾನ ಕಜ್ಜಾನ್ ತೆರೀಜಿ ಅಂದು ಬಾಚೋ ಬರೆಯರ್ ಪಂಡಿನಿ ಆನೆ ಊರುಡು ಓಲೋಳು ತಿರ್ಗದು ಬಂಜಿ ದಿಂಜಾ ಉದ್ದಗೇ ನಾನು ಅಂಚುಚಿ ಬೆನಲಾತು ಬೇಲೆ ಉನಲಾತು ನುಪ್ಪು ನನ್ನ ನಿಕ್ಕರಂತ ವ್ಯವಸ್ಥೆ ಮಲ್ಪುಂಡು ರಾತ್ರಿ ತಡರೇ ಬರಕಾಲದ ಕೊಟ್ಟೆಡು ಒಂಜಿ ಅದೇ ನಿಕ್ಕಿ ಕುರ್ಪುಡು ಎಂಚ ಅರಸಲು ಕೇಳಿದ ಅರೆ ಕೆಣ್ಣಗ ತಿಗತ್ತ ನೀನೇ ಬಾಯಿಗೆ ಮೈತೀಲಕ್ಕಾಂಡು ಕನಟ್ಲು ಎಂದಿನ ಬಹುಶಃ ಭಾಗ್ಯ ಬಾಚನ ಮೋನೆ ಮೋಹನೆ ಗಿಲ್ಮನಾ ತಣ್ಣಕುಲ ಅಪ್ಪಣೆಗೆ ತರದ್ಗಾವೇ ಈ ರೇ ಪರಗು ಮಗರುತ್ತರ ಕೊರೆ ಬಾಚೆ ಸಂತೋಷರು ಪಂಡೆ ಬಾಚನ ದಿಶೆ ತಿರ್ಗಂಡ್ ಬದುಕು ಗೊಂಜಿ ತಿರ್ಗೋಸ ತಿಕ್ಕೊಂಡು ಅಯೈತೆ ಅರಂತಳೆತ ಜನ ಊರುದ ಜನ ಮಾನಿಲಿ ಆಗಿತ್ತ ದುರ್ದ ಹೆಚ್ಚ ಮಾನಾದಿಗೆ ತಿಕ್ಕುಂಡು ಮಂಟಮದ ತ್ರಿಮೂರ್ತಿ ದೈವಲಿದ ಎದುರುಡೆಂಜಿ ಪೆರಿ ಬಲಿಕಲ್ಲು ಉಂಡು ಸುಮಾರು ಮೂಜಿ ಕೋಳು ಉದ್ದ ರೆಡ್ಡು ಕೋಳು ಸುತ್ತಲ ತೇತನ ಈ ಪೆರಿ ಬಲಿಕಲ್ಲುದ ಸುತ್ತಲ ದೇವತೆಲನ ಬೆತಬೇತ ಬಂಗಿದ ಕುಸುರಿ ಕೆತ್ತನೆಲುಂಡು ಏರ್ಲ ಲೆತ್ತುಕಿ ಗತಿ ಜಂದನ ಈ ಪುರ್ಲು ಪೆರಿ ಬಲಿಕಲ್ಲನ್ನು ತೂಯಿನ ಸಂಪಾಯಿ ಊಡ್ದ ಸುಬ್ಬಯ್ಯ ಸೇನೆರಿಗೆ ಒಂಜಿ ಆಲೋಚನೆ ಮನಸ್ಸಿಗೆ ಬೊಗ್ಗುಂಡು ಒಂಜಿ ಕೆಲಸ ಆವಡೊಂದು ನೆನೆರಡ அவனு மல்பந்த பிடிப்பான ஜாயமானதார் சேனரத்து ஈ பெரிய பலிக்கல்லுன்னு கூடுலு தேவல்யதா எதிரோ தாப்பான மல்படுந்து அரக மனசாண்டு மனதனிய சுப்பைய சேனேரு பத்து ஐவா ஜவனியர்னு எழுத்து வந்து பத்தேரு பெரிய பலிக்கல்லுன்னு குத்தி அழகு சகனகா ஒவ்வே அடி இட்டூருவில் பறந்திலக்கா திரிமூர்த்தி தெய்வலுகு போது தேவரடு சுகித்தேரு காணிகை பாடியர் பற்றுக்கு ஒரு புர்ஷாதன கணத்துது பலிக்கல்லுக்கு பூஜது கை முகியாரு பத்து ஜவனியர்லா அட்டபூரியர் சரி சுருமல் சுருமில்லே சேனியர் பண்டேர் ஜவனியரு பர்ச்சி குதிகேலடு கொட்டு பிக்காசிலடு அைத்த முதல் புடுப்பாயரு பலிக்கல் சுமார் ரெண்டு அடி உலாய் உண்டு கல்லுத முதலுகு நாலு மெய்க்கலை தோரத புரிவல்ல விகித்தேரு ஒஞ்சொஞ்சு பல்லடு பத்து பத்து ஜவனீர் பத்து பல பார்த்து மித்து தெர்த்தேரு கல் மிதுக்குஜி குடார பொக்கரப்பு நேரு கல்லு கல் என்மீத ஏழு பாகதத்தலாக பந்துஜி ஜவுனீர் சோத்து சுண்ணாயரு அக்கள் துத்தி குண்டுழு வெகிறது சண்டி முத்தாண்டு கை சாகந்தே பச்சிது பல்லு புடியரு சேங்குந்து பூரில் பழையாட்டு பூரியரு சேனியர் தரகந்த பாடியர் மூர் தினம் வெரி ஜவனிய லக்குது அரக்கைத்திர பத்தே தனிக்குலே கெலசு பாச்சன் லெத்தெஞ்சா அயக்கெண்டே பாச்சன புதரக்கெண்டக சேனேருக்கு ஒயிலடு திக்குது முருக்குனாய புல்லு கட்டி திக்குலே காண்டு அந்த அந்த அயே வரப்பு நேர்ந்து தூவாடு சேனேரு பண்டேரு அப்பகனே பாச்சகி ஜன கடை படி சேனேருன துறுத்துதா லெப்புக்கு பாச்சே கடிக மண்ட மிக லெப்பு தா எந்த கேண்டே பாச்சா நின்டுஞ்சி பயலேவோடு துல ஆ பெரி பலிகல் அயின் கூடு தேவள்ளே கத்தவோடு ஜவனேரு பாரி பண்ணயரு அக்கில் எடுத்து ஆயிடுச்சு சேனியர் பண்டேரு பாட்சியை கச்சோன்னு பித்து கட்டியே பிகல் டித்தின பைராசனை திரைக்கு சுந்தொண்டே பலி கல்லுது கைத்தறை பத்துது கல்லுணரை முட்டது சுகித்தொண்டே முதல்டு குடலுந்தே மண்ணு தத்தே உத்தோகரை உசுழுதை தொந்து ரெட்டு கைண்டில் கல்லுன்னு அராது பத்தியே அஞ்சு இன்ச்சு பந்தாய் நாலு சரத்தி பந்தான கல் மெதுக்குண்டு ஜவனியர் ஓ வந்து ஒப்ப பாடியர் கொஞ்சே உசுளுகு கல்லுன்னு பத்து மீத்து நிறுத்தே நிதானோட பக்கது குண்டிக்கு வரகத்தியே மாத்திரில் பெக்கத்தோட அயனே தூயரு சேனியர் தாட்டி ஒட்டுது தன் சந்தோஷம் பட்டோண்டேரு மீச தறிட்டு முகுறு தெலுக்கி தலித்தேரு பாச்சை தறிட்டு தன முண்டாசுனு தெத்தது தெரிய கட்டியே ஜவனீர் எடுத்து குடரட்டு பைராசு திசந்து தெரியன்னு மல்ல மல்தே நிக்கல மாத்த சேர்ந்து இந்த என்ன தரைக்கு பத்துலே பாச்சே பண்டே தெரியனு தரைக்குது தீது குண்டுகி ஜத்தே கொக்கரை கொள்ளுது வரகா தீன கல்லுக்கு தரை கொரியே ஜவனீர் மாத்த சேர்ந்து பாரி பங்கோடு அயின்னு ஜாராது பாச்சனை தரைக்கு தீயரு பாச்சே உசுலுன மீத்து வைத்தது மொரம் போகு கைதி நிதான லக்கு துந்தியே ஜவனர் ரெண்டு மேயுதல கல்லுனு ஆதரித்து பத்தியரு பாச்சே குண்டிடுது மித்து பத்தே மல்ல மல்ல பக்கருதி ஒன்று கூடுல தஞ்சு வீச வீச பாடியே சுமார் மூஜி மைல் சாதி நடுட்டு முகரால் கடப்புத சுதே சொண்டமுட்ட நீரு பாச்சே தும்மொண்ண பெரிய பலிகல்லுனு சாகோவு நினைன ஓட அவளிஜாண்டு பாச்சே பிற நர்கஜே ஆ நீருடனே சலஃபலு நடத்துந்து சுதே கடத்தே மூடாயுதேபரு பட் தங்குன ಪೆರಿ ಬಲಿ ತುಂಬೊಂದು ಬಾಚೆ ಕೂಡ್ಲು ದೇವಲ್ಯದು ಎದುರು ಬತ್ತೆ ದೇವಲ್ಯದ ಸುತ್ತಲ ಊರು ಊರೇ ಜನಮಾನಿ ಸೇರಿದುಂಡು ಕಡಾಲ ಸಿರೆತ ಅಬ್ಬರದ ಲೆಕ್ಕ ಜನಮಾನಿಲಿನ ಜೈಕಾರ ಮುಗಲು ಮುಟ್ಟುಂಡು ಬಾಚೆ ಮೆಲ್ಲ ಕೊಕ್ಕರ ಕೊಳ್ಳದು ಪೆರಿ ಬಲಿಕಲ್ಲು ಊನ ಬರಂದಿಲೆಕ್ಕ ಮೆಲ್ಲ ಜಾಯೆ ತುಂಬೊಂದು ಬತ್ತಿನ ಬಲಿಕಲ್ಲನೊರ ತೂನಗ ಬಾಚಗೆ ಅಜಪ್ಪಾಂಡು ಈತು ಮಲ್ಲ ಕಲ್ಲ ಯಾನೇ ತುಂಬೊಂದು ಬತ್ತೇನ ಅಯ್ಯ ಅವಲೇಯ್ತನ ಕೆರೆಕ್ಕೆ ಜತ್ತದು ಕೈಕಾರ ಮೋನಿ ದಕ್ಕೊಂಡೆ ಒಂತೆ ವೃತು ಕೊಳ್ಳುದು ಬಚ್ಚಲು ಕಳೆ ಏಳು ಸೇರು ಬಜಿಲು ಪತ್ತು ಬಣ್ಣಂಗಾಯಿ ಒಂಜು ಕೈಯು ಪರಂದು ಕಣತದು ಎದುರು ದಿಯರು ஆயின தூயின பாச்சாக்கு ஸ்வர்கே திக்கிலக்காண்டு ஒஞ்சே கழிடு அயின் பூர திந்தது காலி மலத்தே பாச்சே பெரி பலி கல்லு துமந்து வத்தின சுத்தி மாய்பாடித அரசுல கெபிக்கலோரு ஆறு ஆயன் லெத்தது தம்மன பல்மன மலத்தெரு ரெண்டு கைக்கலித கடவு பாடியிரு ஆ பெரி பலிகல்லு இத்தல கூடேவெதுத கண்டோடுண்டு இஞ்சின அவைதோரத கத்திகு பாச்சன பதுக்கடு நடுத்ததுண்டு வர மாய்பாடித அரந்தழைக்கு மலையாள கொச்சிடு தரி ஜட்டி வத்தே கொந்திமக பீமேனே கூட பத்தேனோ பண்ணி லக்க இத்தனை ஆயன மல்ல சரோ போதிகத கம்பதலக்கெத்தின ஆயன ரெண்டு காரில கோலு அகேலதா திகலே குஃப்பு கண்ணு ஜோக்கு ஓலாண்டல ஒரியே எது திக்கேருடா அக்கே கோமன சண்டியா அஞ்சின பாரீ சரோ அய் வத்துது மாய்பாடித அரசுலேருந்து தூயே சோளுதா சொல்மை சந்தாயே யானு மலையாள தேச கொச்சிருது பத்தினே ஆ ஊரு என்னன்னு சோபாயனுக்கு ஏறுல எஜரு மாய்பாடிடு என்னன்னு கெந்துன தங்கத ஜவனேரி திண்டா என்னெரும் உந்தாலே அயே சவால் பாடியே அரசிலெந்த மரியாதைதா சவாலாண்டு கெந்துன பிர்சரு மாய்பாடி ஏரு அரசு தெரிகிரும்பியாரு அஞ்சிஞ்சி தோத்த பாடியர் அப்பக அருகே ஏனுக்கு பத்துனாயனே புல்கூறு பாச்சே உம்மியாக்கு சவால் பாடுற அயனே சரியாயின் ஜன அரசு போது பீட்டோடு குள்ளியர் சரி இ இனி மூலே தடையலா எல்லை காண்ட நின்னெதுரு ஜட்டி காலகோகு யான் ஜனக்கொர்பே உள்ளாசுர பண்ணேரு அரசு அரசு பாட்சாக்கு சுத்தி தெரிப்பாயிரு எல்ல காண்ட ஜட்டி காலகோ தயாராகவுன்னு பண்ணியிரு ஆனி ராத்திரி தனசுக்கு இருபது ரெண்டு எதிரெதிர் கொள்ளாயிரு ரெட்டு கோல் உத்தத புன்னிய பாரத இறை பாடியிரு மலையாள ஜட்டிக்கு அயை பண்ணி நான் தினசுலேன்னு இறைக்கு வளசியர் நுப்புதமித்து பெத்ததை நெய் பாடியிரு மல்ல குதிப்படு ஒதுப்ப பெச்ச பெச்ச பேரு எதிர் தீயரு பாச்ச நெருக்கு நாலு சேரு உருப்பிலேருத்த நுப்பு வளசியிரு நுப்புத தரைக்கு தௌத்த குத்தியோல் பாடிரு கடலை மணி ஆஜாயினா கஞ்சாலது கசி பாடிரு பெத்தது நெய்ப்பாடினாங்க அய கை அட்ட பத்தியே ஒஞ்சி காண்டிய கொப்பர கணலேருந்து பண்டே கொப்பரத காண்டிய அயன் எதிர் கணத்தை தீயிரு கைப்பத்தலாத்து கொப்பரதே தொந்து ரட்டு கைட்ல அயின் புண்டி திர் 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 திருந்து எண்ணெய் நுப்பு தமித்து பூர்ண்டு குடலாத்து கொப்பரதே தொண்டே நுப்பு தமித்து புண்டே దత్త మీట్టుంటద రాసీ ఉలయాళ జట్టి కన్ను బాయి విడుద అయనేయ్యే నుడు ముకుదు అయన తిగలెడు బజిన పెవాడు ఉందూ జనయ మలయాళ జట్టి మెల్ల కేండే పుల్కూరు బాచండి ఎల్ల ఈరు జట్టి కాళకు ఉత్నారు బసు నక్క పండేరు బాచే మరి మరత్దు ఒం కళికొలే బలసి పూర ఉండు ఇరేను నక్కి డర్ ఆగబుడిే దత్త కైను నకు எல்லை குட்டேன்னு அயன் எதிர் ஒந்திலக்க தோஜினு மலையாள ஜட்டிக்கு மலையாள ஜட்டிகளா பாச்சைகளா ஜட்டி காலக நடப்பு ஊரருமே சுத்தி ஆண்டு அறந்தடத் எதிர்த்த பாக்கிமார் கண்டோடு ஊருக்கு ஊரே ஜனமானி சேர்ந்துண்டு அரசு தை நாத்தில ஒட்டிக்கு பத்து அவரை பீட்டோடு குள்ளியரு பாச்சே பத்து தரை தக்கது கை முகிது அரசந்த நெட்டொண்டே பேண்ட் வாத்திய தொட்டிக்கு மலையாள ஜட்டின் லெத்தந்து பெரிய ஜவனீரனு கடப்படியர் பாட்சே அங்க சாதனை அழுத்தந்து சர் ரோகு பெப்பு விட்டாயே ஏத்து பொருத்தானா பேண்டு தான் சொரக்கேண்டுஜி போய் ஜவனியர் பத்து ஜேரு அரசுக்கு சைரனை தத்துண்டு ஒன் துர்த்தானகா ஒரு தைநாத்தி பாரந்த பத்தே அரசுலே மலையாள ஜட்டி ஓலா தோஜர் ஊரிடி நாடியர் அயே ஜெய்தின அதெட்டு அயனை கண்டு மாறாபுல தோஜி அயே பண்டே கொப்பரை புண்டுது எண்ணெய் எதன பாச்சனை ரெட்டதா தூது சவாலு பாடுதுன்னு ஆச்சு கட்டுன்னு பிடிச்சிருந்து நடுர்லடே கண்டு மாறு பத்து மலையாள ஜட்டி தன்கா இது சாதி பத்தின மாத்திர ஏர்ல தூய் ஈத்தேனா பாச்சனை விர்சாத்திக்கு கத்தே நல்லா உண்டு கேன்லே ஆனி அரசு அதுக்கு பண்ணின ஒஞ்சி சல்லுதா பாத்திரா உதல் தலக்கர திந்தொந்தேத்து கக்கெகுனக்கிடத்தாயிருந்து ரெடரெடு சரதி பண்டி பாத்திரணும் மரப்பை அரசுல பாத்திரம் அரேக பிரபூட்டியரே ஆயுனத்து அரந்த பண்ணக அரந்தடை எதுதோக்கி ஜாலுடு பத்து முடிப்பாது நுங்கேர பாடதித்தேருஞ்சுராசி கக்கெலமித்து ஊர் பார தினோந்தித்துண்டு கக்கெமித்தே அரசு பண்ண நெம்புக்கு பத்து ஆத்திரணு பிரசந்தாயரு உந்துயே சரியாயின சந்தர் பாச்சே பொருத்து கஜர்ஜே கை பொருள் பார்னு ராசி மலத்தி அவ்வளே வரிட்டு காண்டே கோணிலடு பார்னு பூர திஞ்சாது கொஞ்சம் வரிட்டு தீயே பாச்சனை பேலன்னு வரி சாக்கிரதாய தூயே சீத போது பாட்சை நுங்கேற பாடின பார்னு கண்டது இல்லாட சாக வந்துள்ளே என்று அரசுலேயே தூரிக்கொரியே அரசுக்கு பிசுன்னு எத்திக்கருன்னு ஆறு பாச்சன் லெப்பிடாயிரு பாட்சை வத்துது அரசுலே கை முக்கியது உந்தியே தானே பாச்சோ நாய்க்கு நசை கொண்டா பிசலை நக்குண்டுகே அஞ்சாண்ட தனி என்ன காதே நுங்கேற பாடின பார்னு கண்டது இல்லாடு சாக வந்துள்ளண்ணா ஆத்து தைரிய பத்து போண்ட தனிக்கு அரசு தட்டித்து கேண்டியிரு பாட்சே நர்க்குஜே அரசே கேண்ுவருந்து அய தெரிதே இத்தே சன்னிதானா மாஃபல் போடு கக்கதை மட அரசு தினியற பல்யாத்தே பாட்சே தக்ன சொரட்டு பண்டே அயனை பார்த்துறத உலாமர்மா அரசுக்கு அந்த ஆயிஜி பண்டா யான் ஒலியா கக்கையதை மடதி திந்தே அரசு கேண்டர் ஆனியான்னு தெரியந்தே கக்கை குந்தின பிளக்காய் கணத்துது சன்னிதானு ஒப்பிசாயே ஆண்டா இ கக்கை மடத்தாய் என்று தூஷணை மல்தாரு இனி ஆன் பண்ண ஒஞ்சாத்து கக்கையு நுங்கேற பாடின பார் பெஞ்சோந்து கக்கமடைய பாடினா பார்னு அரண் தரிட்டு கலசிய பலியாத்தே அரசுல சமாதானம் பண்டே பாயை தாயை இஞ்ச மலுத்தேந்து அரசுக்கு இத்த தெரியிண்டு ஆறு மீசதளி இட்டு முகூர் தெளிக்கி தெளித்தார் ஈ பேரடில் திணுப்பு நெட்ல மாற்ற உள்ள நெத்தே பாத்திரில் பிரிசே என்ன பாத்திரன்னே எங்களுக்கு சந்தது படியாத்தா அரசு தெளித்து வந்து பண்டேரு இஞ்ச புளுக்கூறு பாச்சான கத்தே பண்டுது முகிவுன்னு அத்து கதினதை சொரக்கு பெரிச்சிடு பலித்தன கோட்டை குஞ்ச குத்துதா எருனு தன்ன ரெட்டத பலட்டு பத்துது உந்தாயினாய பாச்சி ಪಟ್ಲದ ಕೋಟೆ ಕನಿಟ್ಟಿತ್ತನ ಮಾಯಿಲ ಕೋಟೆದ ಕಣಿಕ ಪಾಡ್ದಿದ್ದನ ಆಳು ಉದ್ದದ ಹಾಸು ಕಲ್ಲನ್ನು ಒರಿಯೇ ತುಂಬಂದು ಬತ್ತದು ಅರಂಥೆದುರದ ತೋಡುಗು ಪಾಂಪು ಪಡ್ನಾಯೇ ಬಾಚೆ ಬಾಚೆಗಿತ್ತೆ ಪ್ರಾಯದಂಗಂಡು ಎದುರದ ನಾಲ್ಕು ಕೂಲಿಲು ತಾಳ್ದುಂಡು ನೆರಿ ನೆರಿವೂರ್ದು ಕೂಜಲು ನರೇ ಆತು ಇತ್ತಾಯ ದುಂಬದ ತಾಕತ್ತು ಇಜ್ಜಿ ಅರಂಥಕ್ಕೆ ಕಮ್ಮಿ ಆತಂಡ್ ಆನಿ ಅರಂಥ ಸಮಾರಾಧನೆ ಬಾಚಗಳ ಎಳಿಕೆ ಇತ್ತುಂಡು ಮಧ್ಯಾಹ್ನದ ಪುರುತುಡು ಐತಾ ಒಂದು ಐಪಿದಡಿ ಸುದೆ ದಾಂಟಂದೆ ಅರಂಥಕ್ಕೆ ಬೋಪಿಲಕ್ಕೆ ಅಜ್ಜಿ జవనాధిగత కాలుడు ఈ సుదెక్ కడతుంది ఏత్తు సరితి అంచుపోతే ఆయన ఏపల నీరు వంత జాస్తి ఎత్తుడు ఏర్తెద పొరుతాదు పోడు బాచి సుదెక్కి జతే నిదానడు నడతోంది పోయి నడు సుదక్ ఎత్తనగా నేరు ముట్ట బతుండు యావ నీకు అవులుంచి ఒయిలు ఏత్తు పునేడలా பாச்சக்கு ஆ ஒயில் தப்பாயிராய்ஜி ஆயன அஜு சத்துண்டு மேய் மாலுண்டு நீரிடு முறுக்கி மோஜி சர்த்தி திருத்து மோஜி சர்த்தி மித்து போனகா சர்ரோ வசதாந்தில காண்டு ஒயிலுக்கு திக்கின பாட்சே நீடே கடை உசூளு எத்தே இஞ்ச பாச்சனை கதை முகிண்டு ஏழு இருமா பகையில் பண்ணுனலா ஆயன பீரத கத்தை பண்ணது முகியவனத்து